Students, நம்ம இந்த வீடியோவில் cbse Class 10 ஸ்டூடெண்ட்ஸ்க்கான செயல் பகுதியை படித்து அதன் அடியில் காணும் வினாக்களுக்கு விடையளி அப்படின்ற ஒரு 5 Mark கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், நும் எல் போல் நில்லாது புக்கு அப்படின்றது கிழவர் போல் கேளாது கிளி, சேட் புலம்பு அகல இனிய கூறி, பருக்குறை பொழிந்த நெய்க்கன் வேவையோடு குறுக்கன் இரடி பொம்மல் பெறுவீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக முதல்ல நீங்கள் வந்து செயல் வந்து எந்த செயலை சேர்ந்ததுன்றதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். நும் இல்லம் போல் நில்லாது புக்கு அப்படின்னா உங்களோட இல்லம் போல் நிற்காம நீங்கள் உள்ளே நுழையலாம். கிழவர் போல் கேளாத கிளி அவங்க வீட்டு உறவினர்கள் கூட அவங்க கூட பழகலாம். சேட் புலம்பாகலாம் ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்பாகல இனிய வார்த்தைகளை கூறுவாங்க. பருக்குறை பொழிந்த நெய்க்கன் வேவையோடு அப்படின்னா நெய்யில் வேக வைத்த மாமிசத்தை வந்து பொரியலாக பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. குறுக்கன் ஈரடி பொம்மல் பெறுவீர். ஈரடினா திணை, பொம்மல்னா சோறு, திணை சோறு பெறுவீர் அப்படின்றது தான் இதோட அர்த்தம். இது எல்லாமே உங்கள் புக்கில் க்ளீனாக இருக்குது. ஏன்னா எல்லா செயலுக்கும் கீழே அதோட பொருளும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை படித்து இது என்னன்றதை கண்டுபிடிச்சா அந்த 5 Mark கன்ஃபார்ம். ஏன்னா எல்லா லெசன்லையும் ஒரு செயல் தான் இருக்குது. இது உங்களோட புக்கில் பேஜ் நம்பர் 56 இருக்குது. மலைப்படுக்கடாமில் இருக்குது. அதோட ஆசிரியர் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பெருங்கௌசிகனார். இதில் இந்த கீழே இருக்கிற கடைசி 6 லைன் தான் நம்மளுக்கு இப்போது கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. அது ஒன்றும் இல்லம் போல் நில்லாது புக்கு கிழவர் போல் கேளாது. இதுலேருந்து பொம்மல் பெருவீர். இது ஆக்சுவலாக திணை சோற்று விருந்து பற்றி தான் வந்து இந்த மலைப்படுக்கடாம் நமக்கு கொடுத்துருக்க சீரில் சொல்லியிருக்காங்க. திணை சோற்று விருந்து படிக்கும்போது ரொம்ப கிளியராக படிங்க. உங்கள் புக்கில் இருந்து அவங்க கொடுத்துருக்க சொல்லும் பொருளும்ல இருந்தும் அது கீழே இருக்கிற டீட்டெயிலில் இருந்து மட்டும் தான் கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ இதில் வந்து இப்போ ஈரடி பொம்மல் பெருகுவீர் அப்படின்னு இருக்குது. இதில் ஈரடின்றது வந்து திணையை குறிக்குது, பொம்மல் அப்படின்றது தான் வந்து சோறு குறிக்குது. இப்போ இதை பேஸ் பண்ணி எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா எல்லா செயல்லுமே ஒரு நூல்வெளி இருக்கும். நூல்வெளின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு 3 Mark கொஸ்டின் இருக்குது. இப்போ நூல்வெளியில் இப்போ இந்த செயல் வந்து நம்மளுக்கு மலைப்படுக்கடம்லேருந்து வந்திருக்கு. 10 பாட்டு நூல்கள் ஒன்று மலைப்படுக்கடாம். 538 அடிகள் இருக்குது. மலைப்படுக்கடாமை வந்து கூச்சராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் அதை மலைப்படுக்கடாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கற்பனையோட பெயர் வச்சு அது மலைப்படுக்கடாம்னு வந்தது. இதில் அந்த ரெட் கலரில் கொடுத்துருக்க பாயிண்ட்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நன்னன் எனும் குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு இரணிய முட்டத்து பெருங்குன்றனூர் பெருங்கௌசிகனார் அப்படின்றது தான் இந்த பாடல் எழுதின ஆசிரியர். அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு கூட உங்களுக்கு கேள்வி கேட்கலாம். இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் அதுதான் அவரோட ஊருன்றதையும் நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி அவங்க என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் முதல் கேள்வி பாருங்க. இந்த கொஸ்டின் பேப்பர்லனால எந்த கொஸ்டின் பேப்பர் கேட்டாலும் எந்த செயல் வந்து எந்த செய்யுள்லேருந்து வந்திருக்கு, இந்த வரிகள் வந்து எந்த செய்யுள்லேருந்து வந்திருக்கு அப்படின்றதான் முதல் கேள்வி. இப்பாடல் இடம்பெற்றுள்ள செய்யுளின் பெயர் என்ன அப்படின்றதுக்கு மலைப்படுக்கடம் அப்படின்றதான் உங்களோட சரியான பதில், மூணாவது ஆப்ஷன்.
அடுத்து இந்நூலின் ஆசிரியர் யார் அப்படின்ற கேள்விக்கு பெருங்கௌசிகனார் அப்படின்றது தான் சரியான பதில். நம்ம இப்போ தான் பார்த்தோம் அதை. பொம்மல் என்ற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொம்மல் அப்படின்றது வந்து சோறு அப்படின்றது தான் குறிக்கும். இரடி அப்படின்னா தான் திணையை குறிக்கும். ஏன்னா திணை சோற்று விருந்து தான் மலைப்படுக்கடாம். ஸோ இதை கரெக்டாக படிச்சுக்கோங்க. பொம்மல்னா சோறு, இரடினா திணை. இச்செய்யுள் எந்த மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நன்னன் எனும் குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது அப்படின்றதையும் நூல்வெளியில கிளியராக சொல்லியிருக்காங்க. இப்பாடல் எத்தகைய நூல்களுள் ஒன்று அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ 8 தொகையா 10 பாட்டான்னு பார்க்கும்போது இதுவும் நூல்வெளியில முதல் லைன்லேயே இருக்கு. 10 பாட்டு நூல்களுள் ஒன்றான 8 தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது 10 பாட்டில் தான் வரும்ன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு கொஸ்டின் பேப்பர்லேருந்து அதே பேட்டர்னில் இருக்க கொஸ்டின் பார்த்துடலாம். பின்வரும் செயல் பகுதியை தொடர்ந்துள்ள பலவுள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடை எழுது. இந்த கொஸ்டின் பாருங்க. உறங்குகின்ற கும்பகர்ண உன்கண் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்ற தின்னு காணெழுந்தி ராயெழுந்திராய் கரங்கு போல் விற்பிடித்த காலதூதர் கையிலே உறங்கு வாயுகின்ற வாயினை கிடந்து உறங்குவாய் அப்படின்றதான் இங்கே கொடுத்துருக்காங்க. முதல்ல இது எந்த செயலில் சேர்ந்தது, உறங்குகின்றதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான் முதல்ல பார்த்தோன்னே தெரியுது. ஸோ கும்பகர்ணன் தான் வந்து எப்போவுமே தூங்கிட்டே இருப்பாங்கன்றதை நம்ம ரொம்ப வருஷமாக கேட்டுட்டு இருக்க ஒரு விஷயம். ஸோ இது வந்து கும்பகர்ணனை பற்றின செயல் தான். இது உங்களோட புக் பேஜ் நம்பர் 138 இருக்குது. ஸோ இது வந்து கம்பராமாயணத்தில் தான் இருக்குது. உங்களோட கும்பகர்ணனை பற்றின அந்த இது கம்பராமாயணம் கம்பரால் எழுதப்பட்டதுன்றது முதல்ல இருக்குது. இதை படிக்கும்போது ரொம்ப தெளிவாக படிங்க. முதல்ல பாலகாண்டம் ஆற்று படத்துலேருந்து ஒரு செயல் கொடுத்துருக்காங்க. அப்படியே லைனாக ஒரு ஒரு படலமாக இருக்குது. நமக்கு கொடுத்துருக்க செயல் வந்து இதுதான், உறங்குகின்ற கும்பகர்ணன்லேருந்து உறங்குவாய் வரைக்கும். இது எந்த காண்டத்தை சேர்ந்ததுன்னு கேட்கலாம், இல்லை இது எந்த படலம்னு கேட்கலாம். இது வந்து யுத்த காண்டத்திலோட கும்பகர்ணன் வதை படலத்திலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து கீழே இந்த பாடலோட பொருள் பாருங்கள். இதை படிக்கும் போதே எனக்கு வந்து மீனிங் புரியுதுன்னா ஓகே. ஆனால் ஜஸ்ட் அந்த பாடலோட மீனிங்கை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா இதில் இருக்க நிறைய வார்த்தை வந்து முன்னாடி காலத்தில் உள்ளது, நம்மளுக்கு பார்த்த உடனே இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்ல முடியாது. இங்கே முதல் லைன் வந்து உறங்குகின்ற கும்பகர்ணன் அப்படின்னு இருக்குது. இங்கே பாருங்கள், உறங்குகின்ற கும்பகர்ணனே உம்முடைய பொய்யான வாழ்வு எல்லாம் இன்றிலிருந்து இறங்குவதற்கு தொடங்கிவிட்டது. உன்னோட பொய்யான வாழ்வு, மாய வாழ்வு அப்படின்றது தான் ஆக்சுவலாக பொய்யான வாழ்வு. அப்போ மாயன்றது பொய்ன்றதை இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இறங்குகின்றனா இறங்கிட்டே இருக்கு அப்படின்றதான் இதோட அர்த்தம். கரங்கு போல விற்பிடித்த காலத்தூதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரங்கு போலன்றதுக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, காற்றாடி போல. அப்போ கரங்குன்றது வந்து காற்றாடியை தான் குறிக்குது. காற்றாடி போல எல்லா இடங்களிலும் திரிகின்ற வில்லை பிடித்த காலனுக்கு தூதரானவர் கையில் இனி படுத்து உறங்குவாயாக அப்படின்றதான் இதோட அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதோட நூல்வெளி, எல்லா செயலுக்கும் கண்டிப்பாக நூல்வெளி படிச்சுக்கோங்க. அதில் தான் அந்த ஆசிரியரை பற்றின முழு குறிப்பும் நமக்கு கிடைக்கும். கம்பர், கம்பராமாயணம் கம்பரால் இயற்றப்பட்டது. கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி ராமாவதாரம் என பெயரிட்டார். இது கம்பராமாயணம் என வழங்கப்படுகிறது. ராமாயணத்தோட இன்னொரு அந்த பெயர் வந்து ராமாவதாரம்ன்றது தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே இந்த பிங்க் கலர்ல இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு.
இதில் எத்தனை காண்டங்கள் இருக்குன்னு கேட்டாங்கன்னா இதில் 6 காண்டங்கள் உடையதுன்னு சொல்லணும். இது ரொம்ப சந்தநயம் மிக்கவை பாடல்கள், ரொம்ப அழகாக கவிதை பாடல்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடம், அதெல்லாம் வந்து கம்பர் கூறிய மொழிகள். சோழ நாட்டு திருவழுதுறை சார்ந்தவர். திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர். கம்பரை ஆதரித்த வள்ளர் யார் அப்படின்னு கூட ஒரு கேள்வி வந்தது ஒரு வருஷம். திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளலால் தான் ஆதரிக்கப்பட்டவர் கம்பர். விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்மன் அப்படின்னும் பாராட்டப்பட்டவர் கம்பர் தான். அவர் எழுதின அதர் நூல்கள்னு பார்த்தா சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை விளக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது. இது கூட உங்களுக்கு கொஸ்டின்ல கேட்கலாம். இந்த 4 பேரையும் கொடுத்துட்டு இதில் ஒரு பேர் வித்தியாசமாக கொடுத்துட்டு இதில் கம்பர் எழுதாதது எது அப்படின்ற கேள்வி கூட வரதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ நமக்கு கேட்கப்பட்டிருக்க 5 கொஸ்டின் என்னன்னு பார்த்தலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்க செய்யுள். இச்செய்யுள் இடம்பெற்றுள்ள நூலோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கும்பகர்ணனை பற்றினது கம்பராமாயணத்திலேருந்து வந்திருக்கு. உங்களுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு, கம்பராமாயணம்னு ஆன்சர் பண்ணியிருக்கணும். அடுத்து இந்நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பராமாயணம் எழுதினவர் வந்து கம்பர், கடைசி ஆப்ஷன் தான் கரெக்டு. இச்செய்யுள் இடம்பெற்றுள்ள படலத்தோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கும்பகர்ணனோட வதைப்படலம் அப்படின்றது தான் கரெக்டு. காண்டம் கேட்டாங்கன்னா யுத்த காண்டம்னு எழுதியிருப்போம். கரங்கு என்ற சொல்லோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கரங்கு போல் சுற்றி திரிகின்ற அப்படின்னு இருந்துச்சு. கரங்குன்றது வந்து காற்றாடியை குறிக்குது. ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. இச்செயலில் அமைந்த சந்தம் எதை போன்று உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சந்தம் வந்து உலக்கையால் இடிப்பது போன்ற சந்தம் அப்படின்றதான் கரெக்டான ஆப்ஷன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தலாம். பேஜ் நம்பர் 138 அதே அந்த வதைப்படத்தோட ஸ்டார்டிங் பாருங்க. உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையில் அமைந்த சந்தம். ஸோ இதில் அமைந்த வந்து சந்தம் எந்த வகையை சேர்ந்ததுன்றதுக்கு உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் சந்தம் தான் இதில் வந்து அந்த சவுண்டில் தான் இதை வந்து பாட முடியும்னு எழுதியிருக்காங்க. ஸோ இதுதான் கரெக்டான ஆப்ஷன். எல்லாமே உங்களோட புக்கில் இருக்குது. கொஞ்சம் டீட்டெயிலாக படிச்சுட்டா நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இதுலேருந்து 5 மார்க்ஸ் நமக்கு கிடைக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Subscribe our channel for more videos.